இன்றைக்கி பூண்டு இட்லி பொடி எப்படி தயாரிக்கிறதுங்கிறது பார்க்கலாம். நான் நல்லா காஞ்சி கலகலன்னு இருக்கிற மாதிரி ஐம்பது மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். தேவையான அளவு இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். பூண்டு இருபத்தஞ்சி பல்லு பூண்டு பெருசும் சிறுசுமாக இருபத்தஞ்சி பல்லு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எள் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கருவேப்பிலை இவ்வளவு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு இது ஒரு அரை டம்ளர் போடுறேன். இப்போ செய்முறை எப்படின்னு பார்க்கலாம். சட்டி நல்லா காஞ்சிட்டு நான் இந்த டம்ளர் நூறு கிராம் பிடிக்கிற டம்ளருக்கு ஒன்று ஒரு அரை டம்ளர் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன் உளுத்தம்பருப்பு. எண்ணெயே விடக்கூடாது. இதை நல்லா செவக்க வறுத்துக்கிடணும். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். இது நல்லா செவக்க வறுத்து வறுபட்டுட்டு பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு எண்ணெயே விடாமல் நல்லா வறுத்துட்டோம். அடுத்து எந்த டம்ளருக்கு நான் போட்டேனோ அதே டம்ளருக்கு அரை டம்ளர் கடலப்பருப்பு. இதுவும் அதே மாதிரி மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் தீ மீடியமாக வச்சு நல்லா வறுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொங் கலர், தங்க கலரும் மங்கல்ல அந்த கலரில் கடலப்பருப்பு வறுத்தாச்சு. நான் எதுக்குமே எண்ணெய் விடலை. இப்போ இதுலேயே காஞ்ச கருவேப்பிலை அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையும் இது கூட போட்டு வறுக்கிறேன். போதும், இப்போ எடுத்துடலாம் இதை. அடுத்தது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன் இல்லையா எள், அதையும் போட்டேன். இது கொஞ்சம் வெடிக்கும். இட்லி பொடி நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி அரைச்சிட்டு பாதியை எடுத்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்படியே இருக்கும், ஒரு கொஞ்சம் கூட வாசம் மாறாது, அப்படியே இருக்கும். இது பூண்டு பொடி நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருது எள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ காஞ்ச மிளகாய் இதுக்கு நான் இந்த சின்ன சிட்டி ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் விடுறேன். காஞ்ச மிளகாவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். பருப்பு வறுக்கிறப்ப கடலப்பருப்புக்கோ உளுத்தம்பருப்புக்கோ கருகப்பிள்ளைக்கோ எதுக்குமே எண்ணெய் ஊற்றலை. மிளகாக்கு மட்டும்தான் சின்ன சிட்டி ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் ஊற்றியிருக்கேன். இதுவும் கலர் நல்லா மாறணும். ஒரு மூணுலேருந்து கரெக்டாக நாலு அஞ்சு நிமிஷம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா தீயை வச்சா மேலே கருப்பு கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே பச்சையாகவே இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணால் உள்ளே இருக்கிறதும் கரெக்டாக வறுத்து வரும். எங்கள் வீட்டில் குழந்தைங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் காரம் சேர்ப்பாங்க. அதனால் நான் காரம் ஐம்பது கரெக்டாக எண்ணி ஐம்பத்தஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு அளவு சொல்லணுங்கிறதுக்காக. சின்னதும் பெருசுமாக இருக்கு இல்லையா மிளகா, இந்த மிளகா ஐம்பத்தஞ்சு எண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு தான் இந்த அளவு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா பருப்பு கூட போட்டுக்கலாம், இல்லை ஒரு பத்து மிளகா குறைச்சிக்கலாம். கரெக்டாக மூணு நிமிஷம் முடிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு வறுத்துருக்கு. இப்படி வறுத்தா போதும். சிம்மில் வச்சு வறுத்தாதான் உள்ளுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் பச்சை வாசம் போக வறுபட்டு இருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஆறணும். சூட்டோடு திரிச்சா ருசி நல்லாவே இருக்காது. ஸோ ஒரு பேனில் கொண்டு போய் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். இப்போ நல்ல மிளகா ஆறிட்டு கையால் எடுக்கிறேன், பாத்திரத்தையும் தொடுறேன். இதை மிளகாவை மட்டும் முதல்ல போட்டு திரிச்சிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் திரிச்சிங்கன்னா ருசி நல்லாயிருக்கும். ஹோட்டல் தோசையை விட பிள்ளைகள் வீட்டில் எனக்கு பொடி தோசை ஊற்றி கொடுமா அப்படின்னு விரும்பி கேட்குற அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திரிச்சுக்கணும். நல்லா நைஸாக திரிச்சிட்டோம். இப்போ இதை இதில் கொட்டிக்கலாம். மிளகாவை முதல்ல நான் தனியாக திரிச்சிட்டேன். இனி பருப்பை போடலாம். இப்போ ஆற வச்ச பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, எள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டேன். இப்போ பருப்பு எல்லாம் இந்தோ இந்த சைஸில் திரிச்சிருக்கேன். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப பட்டாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இப்போ இதை இதோட கலந்துக்கலாம்.
இதை ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போ இதிலேருந்து நான் இதிலேருந்து ஒரு கு ரெண்டு பிடி எடுத்து போடுறேன். பொடியை போட்டுட்டு இருபத் இருபத்தஞ்சி பல் பூண்டு, அதை பெரிய பூண்டாக இருக்கிறத நேர நேர கத்தியை வச்சு ரெண்டு ரெண்டாக கீறி இருக்கேன். இதை ஃபுல்லாக போட்டிருக்கேன். திருப்பி ஒரே ஒரு பிடி போடுறேன். போட்டு, ஏன்னா பூண்டு வந்து போட்டோன்னே மிக்சியவே ஸ்டாப் பண்ணிவிடும், அவ்வளோ கம்மு மாதிரி ஒட்டும். அதனால் அடியில் ரெண்டு பிடி போட்டு மேலே ஒரு பிடி போட்டிருக்கேன். இப்போ ஓட விடலாம். கொஞ்சம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடணும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூண்டு நல்லா கட்டியாக ஒரு மாதிரி இதாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு ஒன்றா போட்டுட்டு அடியில் பூண்டை போட்டிங்கன்னா மிக்சியே ஓடாது, அப்படியே அந்த பூண்டில் உள்ள பசை மாதிரி ஒட்டிக்கிடும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எனக்கு கண் அளவு தான், உங்களுக்கு அளவு காமிக்கணும் அப்படின்னா நான் டேபிள் ஸ்பூன் வச்சு காமிக்கிறேன். இது சின்ன ஸ்பூன் இல்லை, டேபிள் ஸ்பூனு. கண்ணளவு போட்டே நான் பழகிட்டேன். இதுக்கு ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் மாதிரி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுவே தாராளம். ஏன்னா கண்ணால் கையால் போட்டே பழகிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி மிக்சியில் போடணும். போட்டால் தான் அது ஒன்று ரெண்டாக இருக்கிறது ஒன்று போல் வரும். இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பிளேட்டில் கொட்டுறேன். அப்படி மணல் மணலாக இருக்கும் பொடி. இப்போ அதே மாதிரி அடுத்ததையும் இதே மாதிரி திரிச்சிக்கலாம்.
முதல்ல போட்ட பொடி ஒரு நிமிஷம்தான் ஓட விட்டேன். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை காமிக்கிறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் நல்ல பவுடராக இருக்குது. இது இதில் கொட்டுறேன். இதை பாருங்கள், இது எப்படி பவுடராக இருக்குது. கொஞ்சம் ஃபைன் ரவை மாதிரி நல்லா இருக்கா? அதே இது இது பாருங்கள், கையில் காமிக்கிறேன். கொஞ்சம் குருணை மாதிரி இருக்கா கொஞ்சம். இப்போ இந்த ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம். இது நல்ல ரெண்டு நிமிஷத்துக்கு ஓட விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டில் எடுத்தது ஒரு நிமிஷம் தான் ஓட விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு நான் உப்பு எடுத்த ஸ்பூன்லேயே காமிக்கிறேன். நல்ல அரை ஸ்பூனுக்கு மேலே இருக்குது பெருங்காய பொடி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆடி முடிஞ்சாச்சு இல்லையா, இப்போ ஆவணி பிறக்க போகுது. ஆவணி மாதத்துலேருந்து தை பிறக்கிற வரைக்கும் பூண்டு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. ஏன்னா மழை, அப்புறம் கடும் பனி, முன்பனி பின்பனி எல்லாமே வரும் இல்லையா? அப்போ எங்கள் ஆச்சி சொல்லி கொடுத்தது, குறைஞ்சது ஒவ்வொரு வீட்லேயும் ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோவாவது பூண்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த பூண்டு பொடி ராத்திரி போல் மழை நேரத்தில் பூண்டு போட்டு இந்த இட்லிக்கோ தோசைக்கு மேலே இதை தூவிட்டு நல்லெண்ணெயும் போட்டு ஊற்றி கொடுத்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். வயிறு எரியாது. ஏன்னா நம்ம பூண்டு நிறைய சேர்ந்துருக்கோம் இல்லையா, நெஞ்சு கரிக்காது. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப நெஞ்சும் கரிக்காது. ஜீரணத்துக்கு பூண்டு சேர்த்துருக்கோம், பெருங்காய பொடி சேர்த்துருக்கோம். இது பூண்டு பொடி அவ்வளோ கம்மு மாதிரி இருந்தது, அப்படியே மணன் மணனாக உருது பாருங்கள். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுட்டு நான் முதல்ல கொஞ்சத்தை ஒரு பா டப்பாவில் போட்டு வெளியில் வச்சுப்பேன். மீதி எடுத்து ஃப்ரிட்ஜ். இப்போ பூண்டு பொடி எப்படி பண்ணுறதுங்கிறது பார்த்துட்டோம். நல்ல மணல் மணலாக கட்டியெல்லாம் இல்லாமல் பார்த்தாச்சு. அடுத்தது தோசை ஊற்றுறேன். தோசை ஊற்றிட்டு அது மேலே பொடியை அப்படியே மெல்லிய சாரெல்லாம் தூவி அதுக்கு மேலே நல்லெண்ணெய், இல்லை நெய் வேணுங்கிறவங்க நெய் போட்டுக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி ஸோ திருப்பி போட்டு எடுத்து பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா வயிற்றெரிச்சல்ங்கிறது வராது. பூண்டு சேர்க்கறதுனால ஜீரணமாகும், நெஞ்சு கரிக்காது. இந்த பூண்டு பொடி மழை காலங்களுக்கும் பனிக்காலங்களுக்கும் உடம்புக்கு நெஞ்சுக்கு சளி கட்டாமல் இருக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இந்த பூண்டு பொடியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எல்லாருக்கும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எந்த டவுட்டு இருந்ததுனாலும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன்.